இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சிகளும் செய்யாத ஒரு விஷயத்தை தளபதி செஞ்சிருக்காரு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக எல்லா கட்சிகளுமே தீவிரமா வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் தளபதி இப்ப அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மத்த அரசியல் கட்சிகள் மின்னல் வேகத்துல ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தமிழ்நாடு அரசியல் களம் இப்பவே பரபரப்பாயிடுச்சு. திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டு கட்சிகளுமே ரொம்ப வருஷமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாறி மாறி ஆட்சியை பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ரெண்டு கட்சிகளுக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட தளபதி ஓய்வு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்தை அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தளபதி அதுக்கெல்லாம் அசரக்கூடிய ஆள் கிடையாது. என்னோட தலைமையில தான் கூட்டணி அமையும் அப்படின்னு இப்ப வரைக்கும் உறுதியா இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சியில இதுவரைக்கும் சுமார் மூணு லட்சம் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதுல ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் பொறுப்பாளர்களுக்கு இப்போ டிஜிட்டல் ஐடி கார்டு வழங்கப்பட்டிருக்கு. எல்லா கட்சிகள்லயுமே நிர்வாகிகளுக்கு ஐடி கார்டு கொடுக்கிறது வழக்கம் தான். ஆனா தாவேக்கால இந்த ஐடி கார்டு மூலமா என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லா நிர்வாகிகளோட அடையாள அட்டையிலுமே கியூஆர் கோடு கொடுத்திருக்காங்க. அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா அந்த நிர்வாகி யாரு, விஜய் மக்கள் இயக்கத்துல எத்தனை வருஷமா அவர் இருந்தாரு, இப்ப தாவேக்கால என்ன பொறுப்புல இருக்காரு, இது வரைக்கும் அவரோட ஏரியால எந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லா டீடைலுமே வந்துரும். இந்த மாதிரி டிஜிட்டல் முறையில எந்த அரசியல் கட்சிகளும் நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை கொடுத்தது கிடையாது. தமிழக வெற்றி கழகம் தான் முதல் முறையா இதை பண்ணியிருக்காங்க. இது வந்து அரசியல் கட்சிகள் மத்தியில ஒரு முன்னேற்றமாவே பார்க்கப்படுது. தவெக எடுத்து வர இந்த மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.